இதுக்கு மேல எப்படி SOUND வருதுன்னு பாக்குறேன். எல்லை மீறி ஹாரன் அடித்து அலறவிட்ட பிரைவேட் பஸ்ஸை ஸ்பாட்டிலேயே சென்று அதிரடி காட்டிய டிராபிக் ஆபீசர்ஸ், இது இருந்தாதான SOUND வரும் என்று ஒலி எழுப்பான்களை பிடுங்கி எடுத்து அதிரடி ஆக்ஷன். தனியார் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள்ல இப்பெல்லாம் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒலிப்பான்கள் பயன்படுத்தப்படுது. இதுக்காக அரசாங்கம் தடையும் விதிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில தான் மேட்டுப்பாளையம் அடுத்திருக்கக்கூடிய காரமடை பகுதிகளில் போக்குவரத்து அதிகாரிகள் சோதனையில ஈடுபட்டிருக்காங்க. மேலும் அந்த வழியே வந்த தனியார் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்களை நிறுத்தி ஏர் ஹாரன்கள் அதுல பொருத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்து அந்த ஆய்வின் போது அதிக ஒலி எழுப்பும் ஒலிப்பான்களை பொருத்தி இருந்த ஆறு தனியார் பேருந்துகள்ல இருந்து இது இருந்தாதானே இதுக்கு மேல SOUND வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்புறப்படுத்தி பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அதோட ஆறு தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கு தலா நான்காயிரம் ரூபாய் அப்படின்னு மொத்தமா இருபத்தி நான்காயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. அடுத்த வாட்டி இதே மாதிரி SOUND எழுப்புற ஹாரன்கள் பயன்படுத்தப்பட்டது தெரிய வந்துச்சுன்னா சட்ட ரீதியான வழக்கு எடுக்கப்படும் அப்படின்னு ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது.
அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன் பொருத்தப்பட்ட தனியார் அரசு பேருந்துகள் திடீர் ரைடு விட்டு ஃபைன் போட்டு ஏர் ஹாரன்களை தூக்கிய அதிகாரிகள். கோவை காந்திபுரம் நகர பேருந்து நிலையம் மற்றும் மத்திய பேருந்து நிலையத்தில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன் பொருத்தப்பட்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையிலும் இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் பேருந்துகளை இயக்குவதாக தொடர்ந்து பொதுமக்களிடம் புகார்கள் வந்தன. இந்த நிலையில் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் திடீர் ஆய்வு நடத்தினர். அதில் தொண்ணூறு டெசிபலுக்கு அதிகமாக ஒலி எழுப்பும் பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. வாகனங்களில் ஏர் ஹாரன் தொடர்ந்து பயன்படுத்தி வருவதாக எழுந்த புகார்களின் அடிப்படையில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் என ஏர் ஹாரன் பொருத்திய வாகனங்கள் குறித்து ஆய்வு செய்வதாகவும் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன்கள் இடையூறு அதிகமாக இருந்த காரணத்தினால் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த அபராத தொகையானது மூவாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை விதிக்கப்பட்டு வருவதாக வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்தனர்.